இன்னைக்கு உலகத்தில் எல்லாத்துக்குமே கவலைகள் இருக்குது இல்லையா வருத்தம் இருக்குது ஏதாவது கஷ்டம் இருக்குது உலகத்தின் வாழ்க்கையிலே நிச்சயம் இதுவெல்லாம் வரத்தான் சொல்லப்போனால் நமக்கு வரக்கூடிய கவலைகளும் கஷ்டங்களும் கூட நம்முடைய அந்தஸ்தை உயர்த்தி நம்முடைய பாவங்களை அழிப்பதற்காக வேண்டி கூட அல்லாஹ் வைத்திருக்கலாம் பாருங்கள் ஹதீதில் ஒரு செய்தி வந்திருக்கிறது செய்தி நான் அவருடைய அறிவிப்பாக சஹீ முஸ்லீமில் இந்த செய்தி பதிவாக இருக்குது ரசூலா சொன்னாங்க ஒரு மூமினுக்கு வரக்கூடிய வறுமை கஷ்டம் கவலை மனதிலே நெருக்கடி இதுவெல்லாம் கூட இதன் மூலமாக அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து அவருடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்று பெருமானா செல்லி சொன்னார் ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்பட்றோன்னா விளங்கிக்கணும் இந்த கவலையும் கூட நமக்கு நன்மை தான் எந்த அளவுக்கு வருதுன்னா ஹதீஸில் வந்திருக்கிறது தபராணியில் வந்திருக்கிறது உலகத்தில் கவலை இல்லாதவங்க யாராவது உண்டா கிடையாது கவலை இல்லாதவங்க யாரும் கிடையாது சின்ன வயசுலேருந்து சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரிய ஆட்கள் வரைய முல்லான வசூலத்தையும் ஒரு தடவை மா மார்க்கெட்டுக்கு போனாராம் போயிட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அறிவிப்பு கொடுத்தாராம் கவலை இல்லாத வாழ்க்கை வேணுமா நாளை காலைல பத்து மணிக்கு இங்கே வாங்க உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் கவலைக்கெல்லாம் தீர்வு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரான் அந்த பத்து மணிக்கு வர்றதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு திருகம் தர வேண்டும் ஒரு ரூபா காசு தரணும் ஒரு ரூபான்னா அவங்க ஊரில் உடைய ஒரு ரூபா இந்த காசு தரணும்னு சொல்லி கூப்பிட்டாராம் எல்லோரும் அடித்து பிறண்டு வந்தாங்க ஏன்னா எல்லாத்துக்கும் தான் கவலை இருக்கிற அந்த பத்து மணி சொன்னதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க எல்லோரும் எட்டு மணிக்கு வந்து போட்டி போட்டு தள்ளுமுள்ளா இருக்குது பத்து மணி ஆகும்போது முல்லாவை காணோம் எங்கள் கவலைக்கு தீர்வு சொல்லக்கூடிய முல்லாவை எங்கள் முல்லா ஒரே தேடுது ரொம்ப சாஃப்டா ரொம்ப நிதானமாக ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்தார் என்ன முல்லா கவலைக்கு தீர்வு சொல்கிறேன்னு சொல்லி ரொம்ப ரிலாக்ஸாக வந்துட்டு இருக்கீங்களே நாங்கள் எவ்வளோ பரபரப்பாக ஆர்வத்தோட முதல்லையும் வந்து நிற்கிறோம் இந்த சொல்கிறேன்னு சொல்லி வந்தார் எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்த்தார் பார்த்துட்டு ஒரு சின்ன டேபிளுக்கு மேலே ஏறி நான் கவலைக்கு உங்களுக்கு தீர்வு சொல்லேன்னு சொல்லியிருந்தேன் அப்படி தானே கவலைக்கு தீர்வு வேற ஒன்றும் இல்லை இந்த உலகத்தில் பிறக்கவே கூடாது அப்படின்னாரு இந்த உலகத்தில் பிறக்கவே கூடாது பிறப்பு என்று கொண்டிருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையிலே கவலை கஷ்டம் எல்லாம் இருக்கத்தான் இதை புரிஞ்சுக்குங்க யதார்த்தம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கடகாலன் நிறைய கேட்டுக்கிட்டாரு அன்பர்களே இப்போ வாழ்க்கையில் இந்த உலகத்துக்கு வந்துவிட்டால் நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு வருத்தம் கவலை இருக்கத்தான் செய்யும் ஹதீஸில் வந்திருக்கு தபுராணியில ஒரு ஹதீஸ் இருக்கிறது பாருங்கள் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஒரு எனர்ஜி தர மாதிரி ஒரு ஹதீஸு நம்ம எல்லாத்துக்குமே நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க ரசூல் சொன்னாங்க மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களிலே சில பாவங்கள் இருக்கிறது அந்த பாவத்தை அழிப்பதற்கு தொழுகையோ நோன்போ ஜாத்தோ ஹஜ்ஜோ உம்ராவோ வர முடியாது தொழுகையின் மூலமாகவோ ஹஜ்ஜின் மூலமாகவோ அதன் மூலமாலாம் வந்து அந்த பாவத்தை அழிக்க முடியாது பின்ன எதை வச்சுதான் அழிக்கிறது அந்த பாவம் அழிஞ்சாகணுமே சஹாபாக்கள் கேட்டாங்க அல்லாவின் திருத்துதவர்களே அந்த பாவத்தை அழிக்க நாங்கள் என்ன செய்யறது அதை அழிக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னு கேட்கும்போது ரசூல்லா சொன்னாங்க தன்னுடைய வாழ்க்கையை நினைத்து எதிர்காலத்தை நினைத்து தன்னுடைய சம்பாத்தியத்தை நினைத்து தன்னுடைய உழைப்பை நினைத்து ஒருத்தர் கவலைப்படுறாரு அந்த கவலை அந்த குறிப்பிட்ட பாவத்தை அல்லாஹ் அழிக்கிறதுக்கு வழியாக வைப்பேன் என் லைஃப் என்ன ஆகும் எதிர்காலத்தில் என் பிள்ளைகளை எப்படி நான் உருவாக்க போகிறேன் என்னுடைய குடும்பத்தை எப்படி நான் வந்து கட்டி காக்க போகிறேன் எந்த மாதிரியான நான் உழைப்பெல்லாம் நான் செய்ய போகிறேன் என்னுடைய பொருளாதாரத்தை பெருக்குவதற்கு என்னுடைய வாழ்வாதாரத்தை ஈட்டுவதற்கு எந்த மாதிரியான உழைப்புகளை போகிறேன் என்று ஒருவர் உட்கார்ந்து ஒன்றும் இல்லை நம்ம எல்லாருமே திங்க் பண்ண தான் செய்கிறோம் ஒவ்வொரு நாளும் ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் மேற்கொள்ளக்கூடிய அந்த சின்ன யோசனை உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய சில முக்கியமான பாவங்களை அதை மழி அளிக்கும் அதை இல்லாமல் ஆக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் சல்லா வாய்ஸ்லாம் ஹஸரத் அல்லா மீன் கையும் ரஹிமுல்லா சொன்னாங்க மனிதர்கள் செய்யக்கூடிய சில பாவங்கள் இருக்கிறது அந்த பாவத்திற்கு மன்னிப்பை அல்லாஹ் தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படக்கூடியவர்களுக்கு அல்லா வைத்திருக்கிறான் தன்னுடைய பிள்ளைகளை நினைச்சு அவன் லைஃப்பை செட் பண்ணி கொடுக்கணுமே அவரை நல்லபடியாக உருவாக்கணுமே அவருக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணுமே ஒரு நல்ல ஒரு வரனை ஏற்படுத்தி கொடுத்து அவங்கள சேர்த்தி வைக்கணுமே என்று ஒரு தகப்பனாகப்பட்டவர் தன் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை குறித்து எதிர்காலத்தை நுழைத்து கவலைப்பட்டால் அந்த கவலையும் கூட வீணாகாது அல்ல அதன் மூலமாக சில பாவங்களை அழிப்பான் என்று அருமை நாயகம் சல்லல்லா உடைய சிலமனும் சொன்னாங்க அன்பான சகோதரர்களே உலக வாழ்க்கையில் சோதனையும் கஷ்டமும் அடுத்தடுத்து வரத்தான் செய்யும் எல்லாம் இருக்கத்தான் கவலை இருக்கத்தான் ஹதீஸில் வந்திருக்கு ஆ ஆதமுடைய மகனுக்கு அல்லாஹூத்தாலா தொண்ணூத்தொம்போது விதமான சோதனைகளை வைத்திருப்பான் ஒன்றை கடக்கும் பொழுது இன்னொரு கவலை ஒன்று எல்லாம் ஃபைசலா பண்ணி தீர்வு கேட்டு கேட்டு வரும் பொழுது அடுத்து வேறு ஏதாவது ஒன்று வந்து நிற்கும் அடுத்து இதாக இது கடைசி எதுவரை ஹத்தல் எதுவரைக்கும் முறை இப்படிதான் இருக்கும் இதையெல்லாம் தான் நீங்கள் போக வேண்டும் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி சல்லாஹூடைய சொன்னாங்க எனவே அன்பான சகோதரர்களே சில ஆல் ஆரோக்கியமான கவலை நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்குது ஒரு விஷயத்துல ஒருத்தர் கவலைப்படுறாரு தன்னுடைய வாழ்க்கையை நினச்சி தன்னுடைய தொழிலை நினச்சி தன்னுடைய முன்னேற்றத்தை நினச்சி அது ஆரோக்கியமான கவலையாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான முன்னெடுப்புகளை எடுக்கும் பட்சத்தில் அவர் வாழ்க்கையில் எங்கேயோ ஒரு இடத்துல உயர்ந்து போய் நிற்கிறாரா இல்லையா ரசூல் சலல்லா அலைய சொல்லம் மக்காவுக்குள்ளே வர்றாங்க காபாவுக்கு பக்கத்தில் சில சகாபாக்கள் உட்காந்து ரொம்ப கவலை தோந்த முகத்தில் அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ரசூல்லா கேட்டாங்க என்ன உங்களுடைய முகத்தில் கவலையினுடைய ரேக தெரியுது என்ன விஷயம் இல்லையா அரசூலாம் அந்த சத்தி இஸ்லாத்த கையில் எடுத்துட்டோம் இது எப்படி உலகத்தில் கொண்டு போய் சேர்க்க போகிறோம்னு தெரியலையே இங்கேயே இம்பிட்டு பாடுபடுத்துகிறாங்க நம்ம சொந்த ஊர் இருக்கிறவங்க ஃபுல்லாக மாமா மச்சா அண்ணன் தம்பி எல்லாம் உறவுக்காரங்க இங்கேயே நம்மளை இம்பிட்டு பாடுபடுத்துகிறாங்களா உலகம் முழுக்க கொண்டு போய் இதை எப்படி சேர்க்கறது ஆகணுமே அல்லாஹருடைய சத்தியை மார்க்கமா செய்யுது உலகத்தின் கடை கோடியில் இருக்கக்கூடிய நபர்களையும் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணுமே சொல்லி நாங்கள் ஒரு சின்ன சிந்தனையிலும் கவலையிலும் இருக்கிறோம் என்று அந்த சகாபாக்கள் சொன்னும் பொழுது அப்போ தான் சொன்னாங்க உங்கள் கவலைக்கு நிச்சயமாக அல்லாஹ் தீர்வு கொடுப்பான் நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த மார்க்கம் இருக்க சாதாரணமானது இல்லை அல்லா இதை எங்கே வர கொண்டு போய் சேர்ப்பான்னா ஷார்ட்டாக சொல்கிற புரிஞ்சுக்குங்க உலகத்தில் இரவு பகல் எங்கெல்லாம் வருமோ அங்கெல்லாம் இது இஸ்லாம் போயிட்டே இருக்கும் நாங்கள் இரவு பகல் வராத இடம் உலகத்தில் எதுவுமே கிடையாது இரவு வரும் பகல் வரும் மாறி மாறி வளர்த்தானே செய்யும் அங்கெல்லாம் இந்த மார்க்கத்தை கொண்டு போய் எல்லாம் சேர்ப்பான் கவலைப்படாதீங்கன்னு நாங்கள் பெருமானா சங்கம் அன்பான சகோதரர்களே நான் நான் ஓதி முடித்த மதரசா வேலூர் அல்பாகியாது சாலிஹாதன் என்று சொல்லக்கூடிய தென் இந்தியாவினுடைய தாய் கல்லூரி அது கிட்ட சுமார் ஏறத்தாழ ஒரு இருநூறு ஆண்டு காலத்தினுடைய ஒரு பாரம்பரிய மிக்க நெருங்கிடுச்சு இருநூறு ஆண்டுகளை நெருங்கி நிற்கிறது நான் எதுக்கு சொல்கிறேன்னா இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சொல்லப்போனால் தென் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களோடு ஏதோ ஒரு ரூபத்திலே அந்த கல்லூரி தொடர்பில் இருக்கும் இப்போ நான் அந்த கல்லூரியில் படித்தேன் இந்த மகளால் இருக்கிறேன் இந்த ஊரில் இருக்கிறேன் உங்கள் எல்லாத்தோடும் அந்த கல்லூரிக்கு தொடர்பு உண்டு யார் வழியாக என் வழியாக ஒன்று நேரடி தொடர்பு அல்லது நான் படித்தவர் அங்கே படித்தவராக இருப்பார் அல்லது அவருக்கு ஆசிரியராக இருப்பவர் அங்கே ஆசிரியராக இருப்பார் தமிழகத்தில் இன்றைக்கி எத்தனை கல்லூரிகள் இருக்குதோ அந்த கல்லூரிகளுக்கெல்லாம் மூலதனமாக தாயாக இருப்பது வேலூர் அல்பாக்க யாத சார் யாத் இதை ஏன் சொல்கிறீங்க சுயபுராணமா அப்படின்னு கேட்காதீங்க ஒரு சின்ன கதை இருக்குது அந்த நிறுவனத்தினுடைய அந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர் அல்லாமா ஷே ஷா அப்துல் வஹாபுல் காதிரி ஆலா ஹசரத்துன்னு சொல்லுவாங்க அவங்க பெரிய பெரிய அறிஞ்ச கடத்திலெலாம் படித்தவர்கள் சர்வதேச அறிஞ்ச கடத்திலே படித்தவர்கள் மக்காவில் சென்று மார்க்கம் படித்தவர்கள் நிறைய படிச்சுட்டு ஊருக்கு வந்து நம்ம படித்ததை மக்களுக்கு போய் சொல்லணுமே மார்க்கம் என்று தெரியாமல் நிறைய மக்கள் இல்லாததையும் பொல்லாததையும் செஞ்சிட்டு இருக்கிறாங்களே இப்படி வந்து பிதாத்துகளையும் ஹுராஃபாத்துகளையும் மார்க்கம் தடுத்த விஷயங்களை எல்லாம் மார்க்கம் நினைச்சு பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி அப்படி ஊர் ஊரா போனாங்க எதுக்கு போனாங்க சத்தியத்தை எடுத்து சொல்லி நேரான வழியே சத் மார்க்கம் அடிப்படையில் மக்களுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லி போனாங்க அப்படியே போகும்பொழுது திருவாரூர் மாவட்டம் சைடில் ஒரு இடத்துக்கு போனாங்க அந்த ஊருக்கு பேர் திட்டச்சேரி அந்த ஊரில் போய் மக்களுக்கு மத்தியில் செய்கிறாங்கன்னா எது உண்மை எது பொய் எது தவறான வழி எது வந்து மார்க்கை அனுமதிக்காதது அப்படிங்கிறதுலாம் எல்லாத்தையும் எடுத்து சொன்னாங்க மக்களுக்கு புரிஞ்சு போச்சு அங்கே இருந்த ஒருத்தர் வந்து கேட்டார் நீ எங்கேருந்து வர்றீங்க நான் அங்கே மாதிரி வேலூர்லேருந்து வர்றேன் சரி நீங்கள் உங்களை பார்த்தா பெரிய அறிஞர் மாதிரி தெரியுது உங்களுடைய வார்த்தைகளை அவ்வளவு ஞானம் இருக்குது அவ்வளவு தூரம் மக்களுடைய உள்ளத்தை மாற்றக்கூடிய சக்தி எல்லாம் தந்திருக்கிறான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டார் அவர் அவள் இவங்க சொன்னாங்க அப்துல் அப்துல் அஹாப் சொன்னாங்க இந்த மாதிரி நான் வந்து நிறைய ஊர்களுக்கு போய் இந்த மாதிரியான அனாச்சாரம் நடக்கக்கூடிய இடத்துல எல்லாம் நான் என்னுடைய சொற்பொழிகளை வைத்து என்னுடைய உரையை வைத்து அந்த மக்களுக்கு என்னால் ஆனால் கொடுத்துருக்குறேன் இப்போ அவர் சொன்னாராமா இது எதுநாள் வரை தொடரும்னு கேட்டாங்களாம் இது எதுநாள் வரை தொடரும் நீங்கள் உங்களுக்கும் மௌத்துண்டு எனக்கும் மௌத்துண்டு முடிஞ்சு எல்லாமே இது இது ஒரு ஒரு ஷார்ட் வந்து நீண்ட கால திட்டமாக ஒரு திட்டத்தை அமையுங்கள் நீங்கள் படித்திருக்கக்கூடிய கூடிய விஷயத்த அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேருங்க அதற்கான ஒரு நிறுவனத்தை துவங்குங்கள் நீங்கள் மௌத்தாகிவிட்டாலும் நீங்கள் மண்ணோடு மண்ணாக போய்விட்டாலும் கூட அல்லாஹு தாலா நீங்கள் கொடுத்த கல்வியின் மூலமாக உருவாகக்கூடியவர்கள் உலகெங்கிலும் போய் இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பார்கள் சத்தியத்தை சொல்வார்கள் அசத்தியத்தை களைவார்கள் விதாத்துகளை மார்க்கம் அனுமதிக்காத விஷயங்களை எல்லாம் உடை தேர்வதற்கு அவர்களுடைய உரைகளையும் அவருடைய கல்வியையும் பயன்படுத்துவாங்க என்று அவர் சொன்னார் அசலத்துக்கு இது சிறப்பான சிந்தனையாக பட்டுச்சு ஆமாம் நம்ம எத்தனை நாள் தான் எப்படி ஊர் ஊராக போய் சொல்லிட்டு இருக்கிறது ஒரு மக்களை உருவாக்கலாமே ஒரு ஒரு நிறுவனத்தை உருவாக்கலாமே என்று தான் வந்து வேலூரில் அவங்க வீட்டினுடைய திண்ணையில் உட்காந்து ஆரம்பித்தான் வீட்டினுடைய திண்ணை இருக்கும்ல அந்த திண்ணையில் ஒரு நாலஞ்சு பேரை வைத்து துவங்கிய மதரசா தான் அல்லாஹு அக்பர் இன்னைக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வேலூர் போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள் பிரம்மாண்டமாக எழுந்து நிற்கிறது மதரசா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தமிழ்நாடு கேரளா கர்நாடகா என்று இந்த தென் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தினுடைய பிள்ளைகளும் அங்கே படித்து உலகத்தின் பல பாகங்களுக்கு போய் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இங்கே நமக்கான தகவல் என்னன்னா அவங்க உள்ளத்தில் இருந்த ஒரு ஓரத்தில் இருந்த அந்த கவலைதான் அந்த சிந்தனை தான் இவ்வளோ பெரிய மாற்றத்திற்கு காரணமாக அமைந்தது அன்பான சகோதரர்களே சில கவலைகள் இருக்கிறதே அது பெரிய வரத்தை கொண்டு வந்து கொடுத்துவிடும் எனவேதான் சில நேரங்களில் நமக்கு சங்கடத்தை தரக்கூடிய கவலைகளாக வந்தாலுமே கூட நீங்க அதை உங்க முகத்துல வெளிக்காட்ட கூடாது ரசூல்லா சொன்னாங்க ரசூல் சல்லாசனுடைய அன்புக்கு நெருக்கமானவர் செய்த சொன்னாங்க ஒரு மூமினுடைய சிந்தனை எப்படி மூமின்னா அவருடைய கவலை அவர் உள்ளத்துல வச்சுக்குவாரு முகத்தை சந்தோஷமா வச்சுக்குவார் அந்த கவலையை வெளியே காட்டக்கூடாது இன்னைக்கு நம்ம கேட்கறமா இல்லையா என்னப்பா முகம் ஒரு மாதிரி இருக்கு என்ன கவலை உனக்கு ஏன் உனக்கு ஏதாவது சிரமமா அப்போ முகமே காட்டி கொடுக்குது சில நேரங்களில் அப்போ அந்த கவலையை உள்ளத்திலே வைத்துக்கொண்டு முகத்தில் எப்பொழுதுமே மலர்ச்சியையும் சிரிப்பையும் வைத்துக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த சிரிப்பும் மலர்ச்சியும் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த கவலையை போக்கிவிடும் என்பதாக நாம் பார்க்க முடிகிறது எனவே தான் ரசூல் உள்ளாவுக்கு இல்லாத கவலையாக எம்புட்டு கவலை சமுதாயத்தில் நினைத்து கவலை சுற்றி இருக்கக்கூடிய முனாஃபிக்கிற நைவஞ்சர்களை பற்றி கவலை எம்பிட்டு பெரிய போர்க்களங்களுக்கு போனாங்க நேற்று கூட சொன்னோன்னா இல்லை எத்தனை போர்களுக்கு ரசூல்லா கலந்துட்டாங்க பத்தொம்போது போர்கள் கலந்துட்டாங்க அது போக முப்பத்தி ஏழு போர்களை ரசூல் சல்லாஸும் வழி அனுப்பி வச்சிருக்காங்க சாப்பாக்களை இவ்வளவு தூரம் ஒரு நெருக்கடியான நிலையிலும் கூட ரசூல்லா தன்னுடைய முகத்திலிருந்து அந்த புண்முருவடையும் சிரிப்பையும் விட்டு கொடுத்ததே கிடையாது அதோ அந்த கவலையிலிருந்து நம்ம ரிலாக்சேஷன் கிடைக்கணும்னா மனதாரம் சிரிக்க வேண்டும் மக்களிடத்திலே புன்முருவலோடு பழக வேண்டும் ரசூல் சல்லல்லா அலே சொல்லம் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களோடு விளையாடு வாங்கலாம் சிரிச்சு ஹதீஸில் வந்திருக்குது ஒரு நாள் சஹாபாக்களுக்கு தொழு வச்சாங்க ரசூல் சல்லா அலே சொல்லம் தொழு வச்சுட்டு பொழுது சஜிதாவுக்கு போன நபிகள் நாயகம் எந்திரிக்கவே இல்லை தலையை தூக்கவே இல்லை சஜிதாவுக்கு போனவங்க தலையை தூக்கவே இல்லை தொழுதுகிட்டு போவாங்களாம் நினைக்கிறாங்க என்னது இவ்வளோ நேரம் ஆச்சே ஏன் சஜிதாந்து ரசூல்லா எந்திரிக்கல எந்திரிக்கல சில சகாபாக்கள் அப்படி கண் விட்டுட்டு தலையை தூக்கி பார்க்கவே செஞ்சுட்டாங்க சில சகாபாக்கள் சொல்கிறாங்க எங்களுக்கு இப்படி ஒரு சின்னது வந்து போச்சு அல்லாஹு தாலா சஜிதாலையே ரசூல்லாவுடைய ஹயாத்தை முடிச்சுட்டானோ ரூஹை எடுத்துட்டானோ அப்படின்னு சிந்தனை வந்து போச்சு ஒரு கட்டத்துக்கு பின்னாடி நீண்ட நேரத்துக்கு பின்னாடி தொழுகையை முடித்து சலாம் கொடுத்து எங்களை பார்த்து திரும்பி உட்கார நாங்கள் கேட்டோம் யார் ரசூல்லா ஏன் இவ்வளோ லேட்டு சஜிதால ஏன் இவ்வளோ நிம் இம்பிட்டு நேரம் இருந்தீங்கன்னு கேட்டோம் அப்போ ரசூல் சொன்னாங்க ஒன்றும் இல்லை நான் சஜிதாவில் இருக்கும்போது என்னுடைய பேர பிள்ளைங்க ஹசனும் ஹுசைன் வந்து என் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டாங்க யானை மேலே அம்பாரி விளையாடுவாங்க தெரியுமா பழைய காலத்து இன்னைக்கி எல்லாம் எங்கே சரித்து யானை மேலே அம்பாரி அப்படின்னு கேட்குறீங்களா ஒரு காலத்தில் இருந்துச்சு பிள்ளைங்களை வீட்டில் கூடிய பெரியவங்க தோலை தூக்கி வச்சு கொண்டு போன காலமெல்லாம் உண்டு இன்னைக்கு முசிப்பத்து இறங்குன்னு தள்ளி விட்டு போகக்கூடிய நிலமை உருவாகிருக்குது இருக்குது ரசூல்லாவுடைய தோளுக்கு மேலே அந்த ரெண்டு பிள்ளையும் ஏறி உட்காந்துக்கிட்டாங்க ரசூல்லா சொன்னாங்க அவங்க விளையாடுறாங்க பிள்ளைங்க அந்த பிள்ளைங்களை இறக்கி விட்டுட்டு அந்த சந்தோஷத்தை நான் வந்து முறிச்சிட்டு என் தொழுகையை தொடர்கிறதுக்கு என் மனசு விரும்பலை எப்போ அதுகளாக இறங்கி போதோ அப்போது அந்த நம்ம எந்திரிச்சிக்கலாம் என்று சொல்லி நினைத்து நான் தாமதித்தேன் என்றார்கள் ஆகல் பெருமானா சொல்லதாக கவனிக்கணும் ரசூல்லா இருந்தது சாதாரண நிலையில் இல்லை தொலை வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க பின்னாடி ஒரு பெரிய ஜமா தொழுகைக்கு நிற்கிது ஆனால் ரசூலுல்லா அந்த அங்கே சின்ன பிள்ளைகளுக்கு அவர்களோடு அன்போடு பாசத்தோடு அந்த விளையாட்டிலே கொஞ்சம் அவர்களுக்கான இடத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அன்பர்களே கவலையை போக்குவதற்கு இதைவிட சிறந்த மருந்து எங்கிருந்து நாம் எடுத்துக்கொள்வது ரசூல் சல்லாசம் மனம் விட்டு சிரிப்பாங்க தெரியுங்களா பல நேரங்களில் சிரிச்சிருக்காங்க இன்றைக்கி நிறைய பேர் சிரிக்கிறதே இல்லை வாழ்க்கையில் எதை தொலைச்சாங்களோ தொலைக்கலையோ சிரிக்க மட்டும் தொலைக்கக்கூடாதுங்க ஏன்னா நான் சொல்கிறது ஒரு அடிக்கடி சிரிப்புங்கிறது மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய கிஃப்ட்டு வேறு யாராவது எந்த உயிரினமாவது சிரிக்குதா உலகத்தில் அப்படி சிரித்தா கதை என்ன ஆகும் வச்சுக்கோங்க ஒரு சின்ன கற்பனை இமேஜினேஷன் வீட்டிலேருந்து நீங்கள் வர்றீங்க இருபத்தி ஏழாம் கிழமை தொழுகைக்கு வரீங்க நல்ல ஒயிட் அண்ட் ஒயிட் அப்படி போட்டு அப்படி கம கமகமன் அத்தரெலாம் பூசிட்டு வெளியே வரும்பொழுது வச்சுக்கோங்க உதாரணமாக ரெண்டு நாய் ஓரத்தில் ரெண்டு கிக்கி புக்கி கிக்கி புக்கின்னு சிரிக்கிறது வச்சுக்கங்களேன் உங்கள் மை மனநிலைமை எப்படி இருக்கும் நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸு அந்த அளவுக்கு உன்புட்டு இம்புட்டு நாசமாக இருக்குதா எல்லாம் சிரித்து நம்மளை கேவலப்படுத்துகிற லெவல்லையாக இருக்குதுன்னு யோசிக்கமா மாட்டோமா அல்லாஹூ தாலா எந்த உயிரினக்கும் கொடுக்காத ஒரு சிறப்பு தன்மையை அல்லாஹ் சிரிப்பிலை தந்திருக்கிறான் மனிதனுக்கு தந்திருக்கிறான் எனவே தான் சிரித்த முகங்களை பாருங்கள் நம்ம கல்விலேருந்து போகவே போகாது எப்போவுமே இருக்கும் அது உம்மனா மூஞ்சிகளை நாம் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளவே மாட்டோம் எப்பொழுதுமே ஒரு அரை கிலோ இஞ்சியை தூக்கி வாங்கி வைத்து கொண்டே கடித்துக் கொண்டிருப்பவர்களை கொண்டு சிலர்களை பார்க்க முடியும் அது ரசூல் உள்ளாவுடைய சுண்ணத்தல்ல ரசூல் எப்படி இருந்தாங்க அவ்வளவு கவலைகள் இருந்தும் கூட அனசதை இல்லா சொல்றாங்க எப்பொழுதும் ரசூல் சல்லாசனுடைய முகத்திலே புன்முருவல் இருக்கும் அந்த புன்முருவலை பொழுது எங்களுக்கு நிலவினுடைய அழகே எங்களுக்கு பெருசாக தெரியாது ரசூல்லாவுடைய முகத்தினுடைய அழகு தான் பெருசாக தெரியும் ஒரு செய்தியை சொல்லி முடிக்க ரசூல் சல்லா லேய சொல்ல வீட்டில் மனைவி மகளோடு பேசிட்டு இருக்காங்க பேசிகிட்டு இருக்கும்போது சல்லல்லா அலீஸ்வம் நம்முடைய வீடு கதவு தட்டப்படுது யாருன்னு கேட்டாங்க ரசூல் சல்லல்லா அலீஸ்வல்லம் கேட்ட உடனே அங்கேயிருந்து பதில் வந்துச்சு நான் உமர் வந்திருக்கேன்னு பதில் வந்துச்சு உமருன்னு கேட்ட மாத்திரத்தில் வீட்டில் இருந்த பெண்கள்லாம் எந்திரிச்சு ஓடி போய் அந்த திரைக்கு பின்னாடி ஒழிஞ்சிக்கிட்டாங்க இப்போ சல்லல்லா அலீஸ்வரம் உள்ளே வர்றாங்க உள்ளே வந்த உடனே சல்லல்லா அலிஸ்வல்லாம் அப்படியே சிரித்த முகமாக இருக்கிறாங்க இந்த காட்சியை கண்ட உடனே உமரதியெல்லாம் கேட்டாங்க யார் ரசூல் அல்லா ஏன் அல்லா உங்களை நீங்க சிரிக்கிறீங்க ஏதோ ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சி நடந்திருக்குது அல்லாஹ் உங்களை எப்பொழுதுமே சிரிப்பாக வைத்திருப்பானாக அல்லா உங்களுக்கு சந்தோஷத்தை தருவானாக இதாங்க துவா ஒருத்தர் சிரிச்சா துவாசைன்னு மார்க்க சொல்லுது இன்னைக்கு நம்மள நிறைய பேருக்கு யாராவது நமக்கு முன்னாடி சிரிச்சாங்கண்ணா கையகானலாம் அரிக்குது பல்ல நர நிறம் கடிக்கிறோம் நீ சிரிக்கிறியா நீ நீ சிரிப்பா சிரிக்க போற வாழ்க்கையில என்னைய பார்த்தா சிரிக்கிறா நீ அப்படின்னு நினைக்கிறோம் ஆனால் ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க ஒரு நண்பர் சிரித்தால் அல் ஹக்கல்லாகு சின்னக்க அல்லாஹ் உங்களுக்கு இன்னும் சந்தோஷத்தை தரட்டும் இன்னும் மகிழ்ச்சியை தரட்டும் இன்னும் ஆனந்தத்தை தரட்டும் ஏதோ ஒரு சந்தோஷம் உங்களுக்கு நடந்திருக்கு அதனால் சிரிக்கிறீங்க இன்னும் தரட்டும் அப்படின்னு துவா செய்யணும் பாருங்க ரசூல்லாவுக்கு அந்த துவாபாசர் துமரே செஞ்சு முடிச்சுட்டு அடுத்து கேட்டாங்க யார் ரசூல்ல்லா உங்கள் சிரிப்புக்கு என்ன காரணம் கதையை சொன்னாங்க நான் மனைவிமாக கூட பேசிட்டு இருந்தேன் உங்கள் பேரை தான் கேட்டாங்க எந்திரிச்சு தெரித்து போய் உள்ளார எல்லாம் ஒழிஞ்சுருக்காங்கன்னு சொன்னாங்க சல்லா ஆளி செல்லம் இப்படி சொல்லி தான் தாமரம் அதில் துமரது எல்லாம் அந்த பெண்களை பார்த்து பேசினாங்களாம் ஏன் என்ன நீங்கள் பார்த்து ஏன் இப்படி பய பயப்படணும் அச்சப் பண்ணும் ரோசை பண்ணும் நான் வந்து பயப்படுறதுக்கு தகுதியான ஆளே கிடையாது முகமது ரசூலாம் இருக்காங்க அவங்கள பதிலாக நீங்கள் பயப்படணும் அப்படின்னு சொன்ன ஒன்று அந்த பெண்கள்டு உடனே பதில் வந்துச்சு எங்கள் நபி சாஃப்ட்டு நாங்கள் எப்படியும் அவங்கள்ட்ட பேசிக்கலாம் ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஹார்டான ஆள் கொஞ்சம் ரோசக்காரரு எனவே உங்களை பார்த்தா எங்களுக்கு பயம்தான் அப்படின்னு சொன்ன உடனே சல்லல்லா அழிஸ்வரம் உமரது சொன்னாங்க உமர் இங்கே திரும்புங்க கதைக்கு வாங்க உங்களை பார்த்து நீங்கள் ஒரு ரோட்டில் போனீங்கன்னா அந்த ரோட்டுக்குள்ளே சைத்தானே வர்றதில்லை பயத்தை பயந்து அடுத்த தெருக்கு ஓடி போயிடுறான் செய்தானே ஓடும் பொழுது இந்த பெண்கள்லாம் எம்மாத்திரம் விட்டு தள்ளுங்கன்னாங்க சல்லதா அழிஸ்வரம் அன்பான சகோதரர்களே இங்கே நமக்கு செய்தி என்னென்னா குடும்பத்தோடு உட்கார்ந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நிம்மதியாக மனம் விட்டு சிரித்து பெருமானா சல்லா அங்கே பேசியிருந்துருக்கிறார்கள் என்பதாக பார்க்கிறோம் அப்போ சிரிப்பு இருக்குதை மனசுல எம்புட்டு கவலை இருந்தாலும் அதை அப்படியே எல்லாத்தையும் கீழே இறக்கிறோம் அதை கீழே இறக்கக்கூடிய வேலையை செய்துவிடும் எனவே கவலையிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் என்றால் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக மனம் விட்டு சிரிக்க வேண்டும் புன்முருகலோடு நம்முடைய முகத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் முறையை அதற்கு அதிர்லா சொன்னதை போன்று கவலையை உள்ளத்திலே வைத்துக் கொண்டு முகத்திலே நாம் வளர்ச்சியையும் சந்தோஷத்தையும் வெளியே காட்ட வேண்டும் அப்ப சொர்க்கத்துக்கு போன பிறகு சொர்க்கவாதிகள் என்ன துவா செய்வார்கள் என்றால் அல் குரான் சொல்கிறது உனக்கே எல்லா புகழும் எங்களிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா கவலையையும் போக்கி விட்டாய் இந்த உலகத்துல தாங்க கவலை எல்லா கவலையும் ஆனா உலகம் முடிந்து சொர்க்கத்திற்கு ஒருவர் விட்டால் அங்கே எந்த கவலையும் கிடையாது அங்கே கவலையும் கிடையாது கஷ்டமும் கிடையாது துக்கமும் கிடையாது மன அரு மன அழுத்தமும் கிடையாது நெருக்கடியும் கிடையாது அங்கே ஒன்லி ஒன் சந்தோஷம் மட்டும்தான் மகிழ்ச்சி மட்டும்தான் ஆனந்தம் மட்டும்தான் எனவே அவர்கள் அங்கே போன பிறகு அதை அனுபவிக்கிற சமயத்திலே அல்லாவிடத்தில் சொல்லுவார்கள் யா அல்லா எம்புட்டு கவலையோடு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன் எல்லா கவலையும் போக்கி எனக்கு நிம்மதியை தந்துட்டாயே என்று சொர்க்கவாதிகள் சொல்வதாக நாம் குரானிலே இன்று ஓதப்பட்ட சூரத்தில் ஃபாத்திர்கின்ற அத்தியாயத்திலே கூறப்படுவதை பார்க்கோம் எனவே நாம் கவலையிலிருந்து வெளியே வந்து நாம் நிம்மதியாக வாழ்க்கையை நாம் லேர்ன் பண்ணணும் சொன்னால் அதை வந்து அனுபவிக்கணும்னு சொன்னால் இன்ஷா அல்லா நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு முகம முகமலர்ச்சியோடு பார்க்கிற பொழுது முகமலர்ச்சியோடு ஒருவரை சந்திப்பது முகமலர்ச்சியோடு சலாம் சொல்வது இதுவெல்லாம் நம்முடைய கவலையை போக்குவதற்கான வழியாக மார்க்கம் சொல்கிறது பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபிக்கை எல்லாம் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் நசீபாக்குவானாக ஆமீன் வாஹிருதாவான் அலமது இல்லாஹி